உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான் அதிசாரம் பெறக்கூடிய இந்த நிலை கிட்டத்தட்ட டபுள் ப்ரொமோஷன் அடைஞ்ச மாதிரி அவர் கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய நிலையில் அவரது பார்வை விழக்கூடிய இடம் மாபெரும் குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும்னு சொல்லுவாங்க. பிரகஸ்பதி இயற்கை சுபர், அவர் பார்வை விட வேற எதுவுமே இல்லை. இவர் பார்வைக்கு நிகரானது எதுவுமே இல்லை. இருக்கிற கிரகத்திலேயே நம்பர் ஒன் சுபகிரகம்னா அது குரு பகவான் தான். அந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போது இதை விட பாசிட்டிவ் வேறு எதுவுமே இல்லை. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் நிறைய சிரமங்களை கடந்து எப்போவும் உங்களுடைய எஃபோர்ட் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பெரிய லெவலில் தான் எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணி கொண்டு வர்றீங்க. பட் லாஸ்ட் ஸ்டேஜில் எல்லாம் ட்ராப் ஆகுது. இதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சல் உருவாகுது. ஏதோ ஒரு விரக்தி உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமை, ஏன் இப்படி இருக்கும் அப்படின்ற நிலைமை. அப்போது ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, உங்கள் மேலே எந்த தவறும் இல்லை, காலச்சூழலால் சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறதுலையே தனுசு ராசி யாரும் அவங்க உயர்தர இடத்துல ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கும் அரசு அரசு உத்தியோகத்திலிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வரைக்குமே அரசியல் சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு நல்ல தரத்தில் ஒரு உயர் தரத்தில் நின்று ஆட்சி செய்து வேலை செய்யக்கூடியவங்க அவங்க தான். அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு ராசியினுடைய அமைப்பு. இவங்க எங்கெங்கே இருக்கிறாங்களோ அந்த இடம் வளரும், அந்த இடம் வளர்ச்சி அடையும். நீங்கள் எங்கே வேலையில் இருக்கிறீங்களோ அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் யாரோடையாவது ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அவங்க வேலை அன்றைக்கி சக்ஸஸ். இத்தனை வருஷமாக இத்தனை நாளாக நானும் அஞ்சாறு பத்து டைம் வந்துட்டு இந்த வேலையை ஆகலை, ஆனால் நீங்கள் வந்த நேரம் எனக்கு டக்குன்னு ஆயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக நீங்கள் சந்தித்த சில பிரச்சனைகள், ஏன்னா அந்த ஏழரை சனி எப்போ வந்ததோ அப்போ இருந்து எல்லா விதத்துலையும் பிரச்சனைகள் சந்திச்சிட்டீங்க. தேர்ட் பர்சனால் குடும்ப ரீதியில் பல குழப்பங்களை சந்திச்சிங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ நேர்மையாக இருந்தீங்களோ, எவ்வளோ உண்மையாக இருந்தீங்களோ, அந்த உண்மைக்கு ஆப்போசிட்டான சில பிரச்சனைகளை உங்களுடைய ஆப்போசிட் தரப்பில் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இதனால் நிம்மதி சந்தோஷம் இழக்கக்கூடிய ஒரு சூழல். இன்னொரு பக்கம் தொழில் ரீதியில் கூட இருக்கிறவங்களே குழப்பம் பண்ணி உங்களை சார்ந்தவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தால் அந்த தொழில் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்? உங்களோட இருந்தவங்களும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் போய் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்? இப்படி நிறைய பிரச்சனைகள், இதனால் நிறைய சரிவுகள். தொழில் செய்யலாமா இல்லை தொழிலை விட்டு நாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லை, தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு வேண்டியவங்க, தன்னை சார்ந்தவங்களே தன்னை விட்டு விலகி போய் ஆப்போசிட்ல தன்னை விட்டு விலகி தூரமாக போனா அதை விட ஒரு வலி வேதனை எப்படி இருக்கும், அந்த வேதனை விரும்பியங்க விலகி போயிட்டாங்கன்ற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சதும் தனுசு ராசி அன்பர்களை தான். இது எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய தொழிலுக்காக, தன் குடும்பத்தை சார்ந்த நிலைக்காக தனக்குள்ளே எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம கடனை உடனே வாங்கியாவது அதை இன்னும் அடுத்து கடத்து கொண்டு போகணுன்ற முயற்சிகளால் கடனாளியானதும் நீங்கள் தான். வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கெல்லாமே சில பிரச்சனைகள் சூழ்ந்து நிற்குது. பட் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம சம்பாரிச்சதெல்லாம் சரி பண்ணி வெளியில் வந்துருவோன்ட்டு. ஆனால் இடையில மனசுக்குள்ள ஒரு பயம், எங்கே நமக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட நம்மளை விமர்சனம் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல் அழைக்கணுன்ற ஒரு வைராக்கியமும், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவலில் ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களை சார்ந்து உங்கள் விரலை உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்கும், உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களும் உங்களை புரிஞ்சிக்காம உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலம், உங்களுடைய சொந்த பந்தம் உற்றார் உறவினருக்கு எதிரில் எவ்வளோ பாதிப்புகளை எவ்வளோ மன உளைச்சலை சந்திக்கக்கூடாதோ அவ்வளவையும் சந்தித்து வெளியில் வந்தீங்க. பட் எப்பவும் இதற்கு பதிலடி கொடுக்கணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற அளவுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அதிசார குருவினுடைய பலன் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் திருப்பங்களை உருவாக்க போகுது. அந்த திருப்பங்கள் எப்படி எந்தெந்த இடத்துல உருவாக்குதுன்றதை நம்ம பார்க்கணுன்னா, முதல்ல அவர் இருக்கக்கூடிய இடம் கடகத்தில் உச்ச நிலையில், அந்த நிலையில இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு பயிற்சி தான், பட் அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்தார். பட் இந்த அதிசார பயிற்சியால் மிதுனத்திலிருந்து மீண்டும் அவர் வந்து அழகா அந்த கடகத்திற்கு வந்து நின்று அவர் பார்வை நூற்றி எண்பது டிகிரியில, அதாவது சரராசியை அவர் டைரக்டா பார்க்கிறார். அப்போ பஞ்சம ஸ்தானாதிபதி செவ்வாயினுடைய ஆட்சி ஆட்சி வீடுல உச்ச வீடு. அப்போ அவர் ஆட்சி வீடு வந்து மேஷம் பிளஸ் அவருக்கு உச்ச வீடு தான் இது. அப்போ உங்களுடைய பஞ்சம ஸ்தானாதிபதிக்கு உச்ச வீட்டை பார்க்கிறார். அந்த வீடு சனி பகவானது வீடு. அப்போ டைரக்டா நூற்றி எண்பது டிகிரியில் அவர் உச்சம் பெற்று பிளஸ் உச்ச நிலைக்குரிய அந்த இடத்தை அந்த சரராசியை சரராசியிலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சால எல்லாத்தையும் நீங்கள் அழகாக சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரம், பேசி எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய பேச்சை கண்டு மற்றவங்க வியப்படைகிற நேரம், அதுலேயும் குறிப்பாக குடும்ப ரீதியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்களுடைய துரோகிகள் ப்ளஸ் எதிரிகள், உங்களுக்கு தேர்ட் பர்சனுடைய சிக்கல்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். குறிப்பாக அந்த இடத்துல தனம், செல்வம், செல்வாக்கிற்குரிய இடம் தான் அந்த ரெண்டாம் வீடு. அப்போ அந்த தனம் பெருகும், செல்வாக்கு பெருகும், உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய இந்த இரண்டாம் பாவம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. அது பலம் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்வாதாரமே மாற ஆரம்பிச்சிடும். அடுத்தது guru பகவானது பார்வை விழக்கூடிய இடமே உங்களது நான்காம் இடம். அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு. கடந்த காலகட்டங்களில் பூமி, வீடு சார்ந்த விஷயங்களை இழக்கக்கூடிய ஒரு சூழல்கள், இதெல்லாம் வித்தாவது நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாமா, இல்லை இருக்கிற இடம் இன்னைக்கு லோன் ஜப்தி வரக்கூடிய நிலைமைகளெல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமைகளை கொடுத்துருக்கோம். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் எதையுமே விற்க முடியாமல் ஒன்று அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. இதிலிருந்து ரிலீஃப் ஆக முடியுமா, இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்ற சில குழப்பத்தோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் குடும்ப விருத்தியும் உங்களுக்கு உண்டாகிடும். குடும்ப விருத்தின்றது எப்படின்னா, திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். நல்ல திறமை டேலண்ட் இருந்தும் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளன்னு ஃபிக்ஸ் ஆகி கடைசியில் பார்த்தா ரிஜெக்ட் ஆகிருக்கும். மணவர வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாகி கூட அதுலேயும் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல். திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போது புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஆக திருமணம் கைக்கூடி வரக்கூடிய நேரமும் இருக்குது. இந்த நேரத்தில் ஏன்னா புத்திர காரகன் இல்லையா, இவர் சுபகாரியத்துக்கு சம்மந்தப்பட்டவரும் guru பகவான் தான், புத்திரகார அதிபதியும் இவர் தான். அப்போ இந்த ரெண்டு ஸ்தானமும் பலம் பெறும், இந்த ரெண்டு காரகமும் பலம் பெறும். அப்போது அது உங்களுக்கு பெரிய லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். பட் இவர் இருக்கிற இடம் என்ன, அஷ்டமஸ்தானம் இல்லையா, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உருவாகும். இது பெரிய லெவலில் ஸ்டார் ஆக்கிடும். அந்த அமைப்புகள் இந்த இடத்துல இருக்குது, அது மனசில் வச்சுக்கிங்க. அடுத்தது அவர் பார்க்கக்கூடிய இடமே உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்தை guru பகவான் பார்க்குறார். பனிரெண்டாம் பாவம்ன்றது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நேரத்தில் ஒர்க் அவுட் ஆகும். இப்போது அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த ஐ நாற்பத்தி எட்டு நாட்களில் இந்த அமைப்புகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த பன்னிரெண்டாம் பாவம் பலம் பெற்றாலே ஒருத்தருடைய வாழ்க்கையில் இந்த பிறவியில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பெருசாக நினச்சி முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இந்த நேரத்தில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அப்போது இந்த நேரத்தில் முடியாத காரியத்தையும் முடிக்கலாம், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். அதுலேயும் உங்களுடைய தொழில் ரீதியில் மாபெரும் வளர்ச்சியும், வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நீங்கள் எந்த விதத்துலையும் வளர்ந்துடக்கூடாதேன்னு இடையில நினச்சி நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு டஃப் கொடுத்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. இது எல்லாமே இந்த இடத்துல நடக்க போகுது. எதிரி கூட உங்கள் நட்பு கிடைக்குமான்னு கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்க போகுது. ஏன்னா அடுத்தடுத்து கிரக பயிற்சிகளெல்லாம் டாப்பாக இருக்குது. இப்போ மூன்றாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகு அந்த இடத்துல இருக்கிறது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல். அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால மன உளைச்சல் இருக்கலாம். பட் அந்த இடத்திற்கு அதிபதி தான் இப்போ உங்களுக்கு இந்த guru பகவான் அதிசார நிலையில் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க போகிறார். அதனால் இது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் புது முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இறங்கி செய்யலாம். புது முயற்சிகள் மட்டும் இல்லாமல் சடனாக நாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதையாவது செய்யலானாலும் தாராளமாக செய்யலாம். அதையும் தாண்டி உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட ரீதியில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதுவும் பேக் பெயின், அது கழுத்து வரைக்குமே பாதிச்சிருக்கும். அது ரொம்ப உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு சிக்கல்களை உண்டாக்கிடும். சிலருக்கு லெஃப்ட் ஷோல்டர்லேருந்து அப்படியே இறங்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக இடுப்பு, முட்டி, முழங்கால், அது குதிகால் வரைக்குமே அந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்குலாம் குழப்பம். என்ன ஹாஸ்பிட்டல் மருத்துவத்துறை சார்ந்து விஷயங்களுக்கு ஆலோசனைகளுக்கு போனாலும் அந்த நேரத்தில் டேப்லெட்டோ இல்லை இன்ஜெக்ஷனோ அந்த நேரம் தான். அடுத்தது பார்த்தா அந்த வலி அப்படியே இருக்கும். நல்லா ஆன மாதிரி தெரியும், ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டிருப்பீங்க. மறுபடியும் பார்த்தா அந்த வலி அப்படியே வந்துடும். அதனால் இதற்கு எல்லாமே ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு நினச்சவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சுழற்சிகளால் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். இதனால் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மொத்தத்தில் குடும்பத்தில் சில நல்ல காரியங்களும், வீடு வாங்குகிற யோகம், பூமி வாங்கக்கூடிய அமைவுகள், ஒன்று விற்று தான் செய்யணுன்ற இடத்துல ஒன்று உருவாக்கி அதையும் காப்பாற்றி இன்னொரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டம். பட் வண்டி வாகனங்களில் சற்று கவனத்தோடு செயல்படுங்க. அடுத்தவங்களை நம்பி பணம் கொடுக்கறது வாங்குற விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் லெவல் பண்ணி செய்தீங்கன்னா போதும். மற்ற விதத்தில் எல்லா விதத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. கவலைகள் வேண்டாம். தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சார்ந்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இதே guru பகவான் நாலுக்கு மேலே மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்வார். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா டோட்டல் நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அந்த ஜனகன ஜாதக ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.